Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி அருகே சேதமடைந்த சாலையை சீரமைக்க வலியுறுத்தி பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மந்தித்தோப்பு பகுதியில் உள்ள பிரதான சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளானதாகவும் சாலையை உடனடியாக சீரமைக்க வேண்டும் எனவும் பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அவர்கள் இது தொடர்பாக அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். மேலும் அங்குள்ள ஆக்கிரமிப்பு கட்டிடத்தை அகற்றி சாலையை விரிவாக்கம் செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். மதுரை திருப்பரங்குன்றம் அருகே தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் நடைபாதை அமைக்க வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வளையங்குளம் பகுதியில் உள்ள மதுரை தூத்துக்குடி நெடுஞ்சாலையை அகலப்படுத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் மேம்பாலம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அப்பகுதியில் நடைபாதை இல்லாததால் கடும் சிரமத்திற்கு உள்ளாவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். எனவே சாலையை மேலும் அகலப்படுத்தி நடைபாதை அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
இங்க வந்து ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்கிறதுனால சுத்து வட்டாரத்துல இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு கிராமத்துல இருந்து இங்கதான் வராங்க. கர்ப்பிணிகளும் சரி, வயசானவங்களும் சரி, எல்லாருமே இங்கதான் வராங்க. இங்க வந்து பாலம் விட்டு ஒரு ரெண்டு ஆம்புலன்ஸ் போற அளவுக்கு எங்களுக்கு பாதை விட்டா போதும். பாதையும் இப்ப ஸ்டாப்பு மட்டும் எங்களுக்கு இருந்தா போதும், வேற எதுவும் நாங்க கேட்கல. இது மட்டும் கொடுத்து நாங்க வந்து எங்களுக்காக போராடல, எல்லா சுத்து வட்டத்துல இருக்க கிராமத்து எல்லாத்துக்காக சேர்த்து தான் நாங்க கேட்கிறோம். அதனால இந்த கோரிக்கையை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க. ரொம்ப நன்றி.
நாங்க இங்க ஏன் பஸ் மறியல் பண்ணோம்னா, இங்க முக்கியமா பதினெட்டு பட்டி கிராமத்துக்கும் சிஹெச் இருக்கு. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், இங்க ஸ்கூல் முதற்கொண்டு இருக்கு. டென்த் முடியும் அந்த ஸ்கூல் பிள்ளைங்க முதற்கொண்டு இங்க ஆஸ்பத்திரிக்கு வருதுங்க. அதுக்கு முக்கியமா எங்களுக்கு ஸ்டாப் வேணும். சோளங்குருணி, பாறைப்பத்தி, எலியாரை பத்தி சுத்துப்பட்ட கிராமத்துக்கு இதுதான் ஸ்டாப்பே. இப்ப இது இல்லாட்டி ஒரு கிலோமீட்டர்ல இருந்து இறங்கி நடந்து வரணும், ஆஸ்பத்திரிக்கு நடந்து வரணும். ரெண்டாவது இல்லாதவங்க தான் சிஹெச்சுக்கு வராங்க. அவங்க ஆட்டோ பிடிச்சு வர முடியுமா? வர முடியாது. அதனால எங்களுக்கு முக்கியம் இங்க ஸ்டாப் வேணும். ரெண்டாவது பாலம் வேணும்.
கிட்டத்தட்ட கிட்ட ஒரு ஐயாயிரம் பேர் ஐயாயிரம் பேர்லேருந்து பத்தாயிரம் பேர் வரையும் வந்து மக்கள் வந்து போக்குவரத்தை இதை யூஸ் பண்ணுறாங்க. அதுபோக ரெண்டாவது என்னன்னா, இங்கே வந்து வட்டார வட்டார மருத்துவமனை இருக்குது. கிட்டத்தட்ட வாரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கர்ப்பிணிகள் வந்து இந்த ரோடை வந்து கிராஸ் பண்ணுறாங்க. கிராஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது.
வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது தாக்குதல் நடத்திய விசிகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி நெல்லையில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நெல்லை மாவட்ட நீதிமன்றம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது தாக்குதல் நடத்திய விசிகவினரை கைது செய்ய வேண்டும் எனவும் வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அரசு உறுதி செய்ய வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் புல்லாவெளி நீர்வீழ்ச்சியை சுற்றுலா தலமாக அறிவித்ததை அடுத்து அங்கு அடிப்படை வசதிகளை செய்வதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் உள்ள புல்லாவெளி நீர்வீழ்ச்சி அடர்ந்த வனப்பகுதியில் இருப்பதால் அங்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டு இருந்தது. எனினும் கிராம மக்கள் சுற்றுலா பயணிகளின் கோரிக்கையை அடுத்து அதனை சுற்றுலா தலமாக வனத்துறை அறிவித்தது. அதனையடுத்து அங்கு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான அடிப்படை வசதிகளை செய்வதற்கான பணிகளுக்கு சுற்றுலாத்துறை சார்பில் அடிக்கல் நாட்டப்பட்டது.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கலெக்டர் மூலமாக வந்து ஒரு பிளேஸ் வந்து அலாட் பண்ணாங்க. அதுக்கு பேர் வந்து நம்ம இங்கேருந்து பள்ளங்கி பக்கத்தில் இருக்க பெப்பர் வாட்டர் ஃபால்ஸ்னாங்க. அது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வாட்டர் ஃபால்ஸு. அது என்ன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொடைக்கானல் நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். அது இந்த ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து ஜீப் சஃபாரி, அதாவது ஜீப்பில் தான் வந்து போய் அங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி போனோம் அப்படின்னா இந்த வாட்டர் ஃபால்ஸ் நம்ம பார்க்கலாம். அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபுல்லாக மலை சுற்றி ஃபுல்லாக வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் அது வந்து குளிக்கவும் அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ ரிஸ்கியான பிளேசஸே கிடையாது. அது ஸ்லைடிங் வாட்டர் ஃபால்ஸ் சொல்லுவாங்க. ஸ்லைடிங்னா பெப்பர் வாட்டர் ஃபால்ஸ்ல வந்து அது ஸ்லைட் பண்ணி நம்ம உள்ள போகலாம். நம்ம பார்க்கறதுக்கு அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.